இதே மாதிரி பல சொற்கள். அந்தி ஏட்டி ஒன்று, அந்தி ஏட்டி என்பது அந்திம கிரியை. இதெல்லாம் நீங்கள் அதை பார்த்துக் கொள்ளலாம் கடைசியில். இது மாதிரி நூற்றுக்கணக்கான சொற்கள். கரத்தை என்ற சொல் வண்டி, மாட்டு வண்டியை குறிக்கின்றது. இது போன்று பல நம்முடைய தமிழுக்கும் யாழ்ப்பாண தமிழுக்கும் ஒலி அளவில், இலக்கண அளவில், பொருள் அளவில், மரபு தொடர் அளவில் எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆனால் அவை பழஞ்சொற்களாகவும் இருக்கின்றன என்பதனாலே நாம் நம்முடைய தமிழில் அவற்றை நாம் பயன்படுத்தி மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.
நல்ல நல்ல கட்டுரை, நல்ல புதிய புதிய செய்திகள் எல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். இந்த செம்மொழி மாநாட்டுக்கு பொருத்தமாக யாழ்ப்பாண தமிழும் செம்மொழியான தொடர்பான தொல்காப்பியமும் சங்கத்தமிழிலே காணப்படுகின்ற சொற்கள் எல்லாம் எவ்வாறு அதில் இருக்கின்றன என்பதை மிக அருமையாக பேராசிரியர் சதாசிவம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அது தொடர்பாக ஏதாவது வினாக்கள் இருக்கணும், வினாக்களை எழுப்பலாம், ஐயங்கள் இருந்தாலும் எழுப்பலாம். சுருக்கமாக கேட்கவும்.
ஐயா
பல கருத்துக்களை அவர்கள் தொகுத்து சொன்னார்கள்.
சரி சார்,
அது வந்து வெறும்
ஒரு நிமிஷம் அவங்க முடிச்சுட்டுமே. சரி, அவங்க முடிச்சாங்க.
சரியா காது கேட்கல, அவங்க சொன்னதை திருப்பி சொல்றேன்.
பேராசிரியர் சதாசிவம் அவர்கள் பல கருத்துக்களை தொகுத்து சொன்னார்கள்.
சரி
சொற்கள் என்றும் தொடர்கள் என்றும் மரபு வழி தொடர்கள் எல்லாம் தொகுத்து சொன்னார்கள். இந்த தொடர்களை தொகுப்பதை விட அது மொழியியல் நோக்கிலே, அதை மொழியின் அடிப்படையிலே சேர்த்து அதை ஒரு மொழியியல் மாற்றமாக எடுத்துக்காட்டினால் சிறப்பாக இருக்கும் என்ற கருத்தை மட்டுமே சொல்லுகிறேன், வேறொன்றுமல்ல.
சரி, நன்றி.
வணக்கம். செங்கை பொதுவன். சுட்டு பற்றி சொல்லும் போது ஆ இ உ, இந்த உ உவக்கான் என் காதலர் சொல்வார், இவக்கான் என் மேனி பசப்பூர்வது. இதே ஈழத்துல பயன்படுத்துறாருன்னு சொன்னாங்க. அது பெரும் மகிழ்ச்சிக்குரியது ஒன்று. இரண்டாவது, வாக்கியங்களை முடிக்கும் போது தொல்காப்பியர் சொல்லுவாரு, முடிக்கிற இடத்துல து ரு டு இந்த மூணு அகிரிணைக்கு உரியது என்று சொல்லுவார். குருதிப்பூவின் குலை காந்த டே அப்படின்னு சொல்லும்போது கொலை காந்தற்று என்பதை அவனே கொலை காந்த டு அப்படின்னு சொல்லியிருக்கான். Tamil வளர்ச்சி இயக்கத்துல ஒருத்தர் அண்மையில Tamil வளர்ச்சி பொறுப்பேற்றிருந்தார். அவர் பேசிட்டு இருக்கும்போது தஞ்சாவூர்காரர் அவர்.
சென்று அப்படிங்கிறத அவர் சென்று வந்தார் இப்படிதான் பேசுறார்.
தஞ்சாவூர் சென்று வந்தா
தஞ்சாவூர்ல இப்படிதான் பேசுறாங்க, சென்று வந்தார் அப்படின்னு தான் பேசுறார். ஓடிற்று அப்படிங்கிறத ஓடிட்டு இப்படியே பேசுறார்.
திருநெல்வேலியில சொல்லுவாங்க.
அப்ப பாருங்க, தஞ்சாவூர் தமிழுக்கும் ஈழத்து தமிழுக்கும் ஒன்னாவே இருக்குது.
ஆமா ஆமா இருக்கு சார், நிறைய நிறைய ஒரு
இது மாதிரி ஒற்றுமைகள் இருக்கிறது என்பதை குறிப்பிடுவதுதான் என்னுடைய நன்றி.
யாழ்ப்பாண தமிழை ஆழ்ந்து நான் ஒப்பிட்டு பார்க்கும்போது கொங்கு நாட்டு தமிழின் கூறுகள் பல இருக்கின்றன, திருநெல்வேலி தமிழனுடைய கூறுகள் இருக்கின்றன, தஞ்சாவூர் தமிழனுடைய கூறுகளும் இருக்கின்றன. பெரும்பாலும் அவர்கள் தஞ்சாவூரிலிருந்து குடியேறி கூட சென்றிருக்கலாம். அதாவது திருநெல்வேலியிலிருந்து நிறைய போயிருக்கின்றனர். அங்கே திருநெல்வேலி என்ற ஒரு ஊரே அமைந்திருக்கின்றது. அதனால அந்த தமிழ்நாட்டுக்கும் கொங்கு நாட்டுக்கும் கூட மிகுந்த தொடர்பு உடைய பல கூறுகள் இருப்பதை நான் பார்த்தேன். ஆனால் ஒப்பிட்டு தமிழ்நாட்டு கிளைமொழிகள் வழக்காறுகளை யாழ்ப்பாண வழக்காறுகளுடன் நான் ஒப்பிட்டு தான் பார்த்து கொண்டு வருகின்றேன். கட்டுரைகள்
அது ஒரு நல்ல பெரிய ஒரு ஆராய்ச்சிக்கு உரிய ஒரு ரெண்டையும் ஒப்பிட்டு நல்லா எந்தெந்த வழக்குகள்ல இருந்து அங்க போயிருக்கு அப்படிங்கறத பண்ணி நல்லா ஒரு கட்டுரையை எழுதலாம், இல்ல புத்தகமே கூட எழுதலாம்ன்றது ஒரு சில பேர் எடுத்துக்கலாம். அது ஒரு ப்ராஜெக்டாவே எடுத்து கூட பண்ணலாம். அதோட நன்றி. அதுதான் சொன்ன மாதிரி அது திரு மனோகரன் அவர் குறிப்பிட்ட மாதிரி பல வழக்குகள் அங்கே எங்கே இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி வழக்குகள்ல இருக்கும், அது இதுல டைலக்ட்ஸ்ல இருக்கும்.
இந்த சுட்டுல வந்து உவர சுட்டு வந்து அங்க ரீட்டைன் ஆயிருக்குங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
அதுதான்.
இலங்கை Tamil, யாழ்ப்பாண Tamil, இலங்கை Tamil நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க பேசுறது வந்து இலங்கையிலேயே நிறைய டைலக்ட் இருக்கு, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் எல்லாம். யாழ்ப்பாண தமிழ உவர சுட்டு இருக்குங்கிறதுனா, ஆனா அந்த அந்த ஆ இ ஊன்னு மூன்று வகையான சுட்டுகளும் இருக்கா, இல்ல ஆக்கு பதிலா ஊ வருதா?
இல்ல மூணுமே இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
அகர சுட்டுக்கு பதிலா மூணுமே. அது ஒன்று
மிடில் அதாவது டெமான்ஸ்ட்ரேட்டிவ்ல இவன் உவன், அதாவது ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்
இல்ல, அதான் த்ரீ வே டிஸ்டிங்ஷன் இருக்கா அப்படின்னு.
இடைநிலை,
இடைநிலை தான், இடை சுட்டு, இடைச்சுட்டுன்னு சொல்லுவாங்க.
அது ஏராளமான சொற்கள்.
சரி சார், நன்றி சார். கேள்வியோடு முடித்துக் கொள்கிறோம், நேரம் சரியாக விட்டபடியால். இங்கே கட்டுரையாளர்கள் எல்லாம் நல்ல சிறப்பாக நல்ல சிறந்த கட்டுரைகளை படித்தார்கள். தற்காலத்தில் தேவைப்படுகின்ற அபேசியா, டிஸ்லெக்சியா இன்றைக்கு தமிழை படிக்கின்றவர்கள் எல்லா குழந்தைகளுக்கும் தேவைப்படுகின்ற ஒரு பற்றி ஒரு இரண்டு கட்டுரைகள் இருந்தன. ஒன்று இந்த பழங்கால தமிழோடு தொடர்புடைய இலங்கை தமிழை பற்றியும் இன்று நல்ல ஒரு கட்டுரை அமைந்தது. பேராசிரியர் முருகரத்னம் அவர்கள் அவருடைய கட்டுரை வேறு இடத்திலே படிக்கப்பட்டுள்ளது. அவர்தான் பேராசிரியர் முருகரத்னம் அவர்கள். அவருடைய
கின்ஷிப் என்பது கின்ஷிப் என்று போட்டு இங்கே போட்டு விட்டார்கள். இது மொழியில் என்று கருதி, ஆகவே சமூக அரசியல் பற்றிய கட்டுரையாகவே நான் அதை படித்து விட்டேன்.
இலக்கிய தொடர்பான ஒரு கட்டுரை.
ஆகவே யாராவது எதிர்பார்த்து வந்திருந்தால் ஏமாற்றப்பட வேண்டாம் சொல்லிக் கொள்கிறேன்.
சரி சார், Thank you sir. அதான் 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 ஒரு பொருள் ஒரு எழுத்து மாறினா கூட பொருள் மாறுங்கிறதுக்கு அவங்க எடுத்துக்காட்டு. எல்லாருக்கும் வந்து அதில் கட்டுரையாளர்களுக்கு பங்கு கேள்வி கேட்டவர்களும் நன்றாக சிறப்பாக பங்கேற்று இந்த அமர்வை சிறப்பாக முடித்துக் கொடுத்தவங்க எல்லாருக்கும் அவங்களுக்கு வாய்ப்பளித்த அந்த அமருக்கு பொறுப்பேற்க வாய்ப்பு கொடுத்த அமைப்பாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.